Skandhan arul. Skandhan arul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி நாள்ல சித்திரகுப்தரை நம்ம வணங்குறது ரொம்ப அவசியம். இந்த சித்திரகுப்தரை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல தான் சித்திரகுப்தர் அவதாரம் பண்ணதா சொல்றாங்க. ஒருத்தரோட பாவ புண்ணிய கணக்குக்கு தகுந்த மாதிரி தண்டனையெல்லாம் கொடுத்து தனியால தர்ம பரிபாலனை செஞ்சுட்டு இருந்தாரு யம தர்மராஜா. அப்பதான் கலிகாலமும் பிறந்துச்சு. அந்த சமயத்துல அதர்மங்களும் ஜாஸ்தியாச்சு. அதர்மங்களோட எண்ணிக்கையும் வேகமும் ஜாஸ்தியா இருந்ததுனால யம தர்மராஜனால பாவ புண்ணிய கணக்குகளை தனியா சரியா நிர்வகிக்க முடியல. அவரு சிவபெருமான் கிட்ட போய், எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்னால தனியா பாத்துக்க முடியல, அதனால எனக்கு ஒரு உதவியாளர் வேணும்னு கேட்டுக்கிட்டாரு. அவரோட விண்ணப்பத்தை ஏத்துக்கிட்ட சிவபெருமான் பார்வதி இருக்கிற இடத்த நோக்கி போனாரு. சக்தி இல்லையேல் சிவம் ஏது? அப்ப பார்வதி தேவியார் தங்க தாம்பாளத்துல ஒரு உருவத்தை வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த உருவம் தான் கையில ஒரு நோட்டு புக்கையும் ஒரு எழுத்தாணியும் வச்சிட்டு இருந்தது. இதை பார்த்த சிவபெருமான் லோக மாதாவிடம் அந்த சித்திரத்திற்கு உயிர் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். பார்வதி தான் தங்க தாம்பாளத்துல எழுதி வச்சிருந்த அந்த சித்திரத்தை பார்த்து வாயால ஊதி அந்த உருவம் உயிர் பெற்றது. சிவபெருமான் அந்த உயிர் பெற்ற உருவத்திற்கு ரகசியத்தை காக்கிற சக்தியும் கொடுத்து யமதர்மராஜனுக்கு உதவியா இருக்கிற மாதிரியும் பணிச்சாரு. அவரும் மனிதர்களோட பாவ புண்ணிய கணக்குகளை சரியா எழுதி அந்த ரகசியத்தையே பாதுகாத்துட்டு வந்தாரு. சித்திரத்திலிருந்து வந்ததுனாலையும் ரகசியத்தை காப்பவரா இருக்கிறதுனாலையும் தான் அவர் பேரு சித்திரகுப்தன். குப்தன்னு சொன்னா ரகசியத்தை காப்பவன்னு பொருள். இவ்வாறு உருவான சித்திரகுப்தன் பாவ புண்ணிய கணக்கு வழக்குகளை பார்த்து அதுக்கேத்த மாதிரி தண்டனைகளையும் வழங்கிட்டு இருந்தாரு. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. பூலோகத்துல நிறைய பேரு அறியாம செய்யற பாவங்களுக்கும் கணக்கு ரொம்ப அதிகமாவே ஆயிட்டு இருந்தது. அறியாம செஞ்ச பாவத்துக்கு நம்ம ஏன் தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு அவர் யோசிச்சாரு. அறியாம செய்யற பாவத்துக்கு மக்களை காத்து ரட்சிக்கணும்னு பரமசிவன் கிட்ட போய் வேண்டிக்கிறாரு. அதுக்கு சிவபெருமான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யாரு சித்திரகுப்தனை வேண்டிக்கிறாங்களோ அவங்க தெரியாம செஞ்ச பாவத்துல இருந்து விலக்கு அளிக்கலாம் அப்படின்னு அவரு ஒரு வரம் அளிக்கிறாரு. அதனாலதான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை யாரெல்லாம் வணங்குறோமோ அவங்க எல்லாரும் அறியாம செஞ்ச பாவம் மலையளவு இருந்தாலும் அது கடுகளவா மாறுங்கிறது ஐதீகம். அதே மாதிரிதான் இந்த நாள்ல நம்ம செய்யற தானம் கடுகளவா இருந்தாலும் அது மலையளவா மாறும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய தானம் செய்யணும். முக்கியமா நோட்டு புக்கு, பேனா, பென்சில் இந்த மாதிரி எழுத பயன்படுற பொருளை வாங்கி தானமா கொடுத்தா ரொம்ப நல்லது.
இந்த சித்திரா பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்சா உங்களால உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சிவபெருமான் கோயிலுக்கு போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அதுவும் ரொம்ப நல்லது. சித்திரகுப்தன் போற்றி. ஓம் கமல வர்ணனே போற்றி. ஓம் சித்திரை உருவே போற்றி. ஓம் பயம் போக்குபவனே போற்றி. ஓம் கால உருவே போற்றி. ஓம் அந்தக நண்பனே போற்றி. ஓம் ஞான உருவே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கணக்கனே போற்றி. ஓம் தர்மராஜனே போற்றி. ஓம் தேவலோக வாசனே போற்றி. ஓம் ஆயுள் காரணனே போற்றி. ஓம் மேன்மை தருபவனே போற்றி. ஓம் குழந்தை வடிவினனே போற்றி. ஓம் குளிகன் உருவினனே போற்றி. ஓம் புண்ணிய தோற்றமுடையாய் போற்றி. ஓம் சித்திரகுப்தனே போற்றி. இந்த சித்திரகுப்தரோட போற்றிய உங்களால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு பாராயணம் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.